எனது தலைமை ஆசிரியர் பாப்பாரப்பட்டி இன்றும் நெஞ்சம் மறக்கவில்லை. அவர் நினைவுகள் மறையவில்லை. அவரை மனிதருள் மாணிக்கம் என்பார்கள் மக்களில் பலர். அந்த மனிதரே மாணிக்கம் தான் என்றால் சொல்லவா வேண்டும்? பட்டாலும் மோதிர கையால் தான் குட்டு பட வேண்டும் என்பார்கள். மோதிரமே குட்டு வைத்தால் எப்படி இருந்திருக்கும்? ஆஹா, அவர் அப்படித்தான் இருந்தார் எங்கள் தலைமை ஆசிரியர். அவரோ நன்கு சிவந்த மேனியும் வெள்ளை சீருடையும் அணிவார். திரு தி. ச. சோமசுந்தரம் அவர்கள். தியாகி சுப்பிரமணிய சிவா உயர் நிலைப்பள்ளி, பென்னாகரம் ரோடு, பாப்பாரப்பட்டி, தர்மபுரி. அவர் திட்டுவார் என்பார்கள் வெகு சிலர் மட்டுமே. ஆனால் அவர் நம் புத்தியை தீட்டுவார். அவர் அடிப்பார் என்பார் சிலர். அவர் அடித்து அடித்து அழகு சிலையாய் அன்றே வடித்தார். அவர் கையில் லத்தி இருக்கும். தப்பு செய்யும் மாணவனை அடித்து அடித்தே திருத்திடுவார். திருந்தும் படி பாடம் புகட்டிடுவார். நம்மில் ஒவ்வொருவரையும் என்றே உறுதியாக சொல்லலாம். அவர் நடப்பதே ஓடுவது போலிருக்கும். பதினாறே வயது இளைஞர் அவர். கம்பீரமான எடுப்பான தோற்றம், ராஜநடை. அவர் மந்திரி உடை. பள்ளி மாணவர் போன்ற எளிய தோற்றம். நடுத்தர வயதிலும் முத்திரை பதித்தார் போல அவர் பளிச்சென்று தெரிந்திடுவார் அனைவரின் கண்களுக்கும். ஒரு முறை அரசாங்கம் அவரை வேறு ஒரு ஊர் பள்ளிக்கு மாற்றம் செய்தது. ஊரே ஒன்று திரண்டு மாற்றத்தை ஏற்றுக்கொள்ள மனம் இல்லாமல் அமைதியாக போராடி திரும்ப வாபஸ் பெற வைத்தார்கள். அவ்வளவு நல்லவர் ஆவார் அவர். தனது பணி காலத்தில் எத்தனையோ முத்துக்கள் பவளங்களையும் வைரங்களையும் வைடூரியமும் உருவாக்கினார். காலம் கடந்தும் அவர்கள் இன்றும் ஜொலித்து கொண்டே தான் இருக்கின்றனர். மக்கள் மனதில் நீங்காமல் நிலையாய் நிலைத்து நிற்கின்றன. வல்லவர், நாவண்ணம் மிக்கவர், நற்சிந்தனையும் நன்மதிப்பும் உடையவர். அவர் நூறாண்டு காலம் நலமுடன் வாழ வாழ்த்துகிறேன். கவிஞர் ந. முருகேசன், ஓசூர். கவிதையை கேளுங்கள், படியுங்கள். மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.